Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுலபமாக வித்தின் மினிட்ஸில் நம்ம வீட்டில் இருக்கிற க்ளோசெட்டு, டைல்ஸு, டேப்பு, அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு, மக்கு, இதில் இருக்கிற உப்பு கரை, சோப்பு கரை எல்லாம் நொடியில் நிற்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு பொருள் மட்டும் போதுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கடையிலேருந்து வாங்கின மாதிரி இதெல்லாம் மாற்றிடலாம். வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நான் இங்கே ஒரு கம்ஃபர்ட் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கம்ஃபர்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அதோட பாட்டில் நம்ம தூக்கி போடுவோம். இதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. அருமையான ஒரு ஆர்கனைசர் தான் இந்த ஒரு கம்ஃபர்ட் பாட்டில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு மேலே இருக்கிற அந்த ஒரு ரேப்பை நம்ம ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்துடலாம். நீங்கள் அந்த மேலே இருக்கிற கம்ஃபர்ட் பாட்டில் மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் ரேப்பை நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது அந்த ஃப்ளவர்ஸ் கரெக்டாக கட் ஆகாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள், மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் ரேப்பை நம்ம கழட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கட் பண்ண வேண்டிய இடத்த நம்ம இந்த மாதிரி ஒன்று மார்க் பண்ணிட்டோம்னா நமக்கு லெவலாக அது கட் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு பாட்டிலோட ரெண்டு சைடும் நீங்கள் இந்த மாதிரி ஈக்குவலாக மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதை அளவாக கட் பண்ணி எடுக்க முடியும். அதுக்காக வேண்டித்தான் பாட்டிலுக்கு சுற்றிலும் நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி மேல் பகுதியும் நான் இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிடுறேங்க. அப்போ தான் நமக்கு அது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நைஃப் நல்லா சூட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாகவே இது கட் பண்ணுறதுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நல்லா ஷார்ப்பான சிசர்ஸ் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் நைஃபு நல்லா சூட் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுனாலே எனக்கு ஈஸியாகவே கட் பண்ணுறதுக்கு முடியுதுங்க. இந்த மாதிரினா நமக்கு ரொம்பவே ஈஸியாக சுலபமாக அது கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், கையில் படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்படி நைஃபு சூடாக நம்ம வச்சுட்டோம்னா ஈஸியாக அது ஸ்மூத்தாக கட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம மெஷர் பண்ணி எடுத்தால் அதே அளவில் அந்த ஒரு கம்ஃபர்ட் பாட்டில் இந்த மாதிரி ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த மேல் பகுதியில் நான் காமிக்கிற இந்த இடத்துலையும் நம்ம ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாங்க. அவ்வளோதான் பாருங்க, நம்மளோட கம்ஃபர்ட் பாட்டில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஆல்ரெடி நம்ம கம்ஃபர்ட் பாட்டில் இருந்து ரிமூவ் பண்ண அந்த ஒரு பிளாஸ்டிக் ரேப்பில் இருக்கிற ஃப்ளவர் நம்ம கரெக்டாக ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஃப்ளவர் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஆர்கனைசருக்கு மேலே ரெண்டு சைட்லேயும் நம்ம இந்த மாதிரி ஸ்டிக் பண்ண முடியும். நான் இங்கே க்ளூகன் யூஸ் பண்ணித்தாங்க ரெண்டு சைடும் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி ஒட்டி இருக்கேன். அதனாலே ரொம்ப காலத்துக்கு நமக்கு அந்த ஃப்ளவர்ஸ் ஒட்டி இருக்கும். இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது நம்மளோட ஆர்கனைசர். இது கிச்சனில் நம்மளோட ஸ்பூனு, ஃபோர்க்கு, நைஃபு இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஆர்கனைசராக பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் அவங்களோட பென், பென்சில், கலர்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஆர்கனைசராக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. பாருங்க, இப்போ கிச்சனில் இருக்கிற வால்டைலில் தான் நான் நம்மளோட ஆர்கனைசர் வச்சுருக்கேன். நம்மளோடது இந்த மாதிரி லைட்டர், ஸ்பூன், ஃபோர்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நமக்கு ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதை நமக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஒரு ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் தாங்க நான் இங்கே எடுத்திருக்கேன். இனி நமக்கு தேவையானது பேக்கிங் சோடா தான். அது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தாச்சு. இனி நமக்கு தேவையானது துணி துவைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற லிக்விட் சோப்பு தாங்க ஊற்றிருக்கேன். அதை நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இனி நமக்கு தேவையானது லெமன் தாங்க. அது ஒரு அரை லெமன் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் பெரிய லெமன் அப்படின்றதுனாலே அரை லெமன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன லெமன் அப்படின்ற பட்சத்தில் ஒன்று முழுசாக எடுத்துக்கோங்க. லெமன் கூட நல்லா புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா நீங்கள் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்மளோட இந்த ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு cleaning சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அருமையான ஒரு cleaning மெத்தடுங்க. இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு நீங்கள் அழுக்கான உங்களோடது பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்டு, மக்கு, அது மட்டும் இல்லைங்க கிச்சன் சிங்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று தொட்டால் மட்டுமே போதும். நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது அந்த பக்கெட்டு மக்கெல்லாம் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியும். பாருங்க, அவ்வளோதான் நம்மளோடது சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான நல்லா திக்கு கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு cleaning சொல்யூஷன் யூஸ் பண்ணிட்டு என்னென்ன க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது என்னோடது பாத்ரூமில் இருக்கிற மக்கும் பக்கெட்டும் தாங்க. நல்லாவே அழுக்காயிட்டு இருக்கு. இந்த ஒரு பக்கெட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உப்பு கரை, அது மட்டும் இல்லை தண்ணியில் சம்டைம்ஸ் மண்ணெல்லாம் வர்றதுனாலேயே அந்த மண்ணு பட்டு அந்த பக்கெட்டு, அதுவும் என்னோடது ரோஸ் கலர் பக்கெட்டு எந்த கலர் ஆயிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு அலர்ஜி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு க்ளவுஸ் பயன்படுத்திட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் நல்லபடியாக இந்த மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று பக்கெட்டில் எந்தெந்த இடத்துல அழுக்கு இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டால் மட்டும் போதுங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. அந்த பக்கெட்டு பிடியோட பகுதியிலெல்லாம் பாருங்கள் நல்லாவே அழுக்கு வந்திருக்கு. எவ்வளோ தான் நம்ம பாத்ரூமில் இருக்கிற மக்கெல்லாம் க்ளீன் பண்ணாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிலைமை தான் இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி எப்போவுமே நம்ம வீட்டில் ஸ்டாக் வச்சுட்டோம்னா ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி அழுக்கான பாத்திரங்களெல்லாம் பல பலான்னு பளிச்சுன்னு நம்ம புத்தம் புதுசாகவே மெயின்டைன் பண்ணிடலாம். அவ்வளோதான். பக்கெட்டுக்கு சுற்றிலும் நல்லாவே தேய்ச்சி எடுத்தாச்சு. இன்னும் ஜஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றி உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேங்க. நம்ம ரெடி பண்ண சொல்யூஷன் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். முன்னாடி நீங்கள் பார்த்த அந்த பக்கெட்டும் இப்போ நீங்கள் பார்க்குற பக்கெட்டும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்ரூம் பக்கெட்டு, மக்கு இதெல்லாம் புத்தம் புதுசாகவே மாறிடும். அதுவும் அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் ரொம்ப அழுத்தி தேய்க்கணும், கை வலிக்க தேய்க்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா மட்டும் போதும்.
பக்கெட்டுக்கு வெளியில் மட்டும் இல்லைங்க, உள் பகுதி கூட பாருங்கள் நல்லாவே மண்ணுக்கரை உப்பு கரை எல்லாம் பட்டிருக்கு. இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி பக்கெட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், என்னோட பக்கெட்டு நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சு. கைப்பிடி பக்கெட்டுக்குள்ளே வெளியே எல்லாம் நான் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல எல்லாம் அழுக்கு இருந்துச்சுன்னா பளிச்சுன்னு தெரியும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நல்லா புத்தம் புதுசாகவே உங்களோட பாத்ரூம் பக்கெட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நீ அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட டைல்ஸில் இருக்கிற கரை மண்ணு கரை உங்களுக்கு எப்பவுமே தெரியும். நம்ம குளிக்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லை சோப்பு கரையெல்லாம் அடிக்கடி படுறதுனாலே நம்மளோட டைல்ஸ் அதுவும் இந்த மாதிரி லைட்டான டைல்ஸ்னால் அதில் இருக்கிற கரையெல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். அந்த ஒரு கரை கூட இந்த மாதிரி சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நொட்டியில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், என்னோட டைல்ஸில் இருக்கிற கேப்லாம் எவ்வளோ மண் இருக்குது அப்படின்றது. நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஒன்று தேய்ச்சி விட்டால் மட்டும் போதுங்க, நொடியில் அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு க்ளீன் ஆகுது பார்க்கலாம். நொடியில் எவ்வளோ அழுக்கு இருக்கிற toilet டாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தேய்ச்சி விட்டாச்சு, இப்போ கழுவி எடுத்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லாவே பளிச்சுன்னு என்னோடது பாத்ரூமோட வால் டைல் க்ளீன் ஆயிருச்சு. இப்போ அது மாதிரி நமக்கு ஃப்ளோர் டைலும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டும் இந்த மாதிரி நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி தான் ப்ரஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த ஒரு சொல்யூஷன் பாருங்கள், அந்த டைலுக்கு இடையில இருக்கிற அழுக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ளோர் டைலில் நம்ம பாத்ரூம்ல எல்லாம் டைல்ஸுக்கு இடையில இருக்கிற மண்புழு வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. மாசக்கணக்கானாலும் அந்த பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. இனி மணிக்கணக்காக செய்கிற cleaning வேலையெல்லாம் நொடியில் முடிச்சிடலாங்க. மாசக்கணக்கானாலும் அழுக்கும் ஆகாது. அவ்வளோதான் பாருங்கள், ஃப்ளோர் டைலும் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கிச்சன் சிங்க் பாருங்கள், நல்லா அழுக்காயிட்டு இருக்குது. மாசத்துல ஒரு டைம் ஆகுது இந்த மாதிரி சொல்யூஷன் ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா கடையில் நீங்கள் வாங்கும்போது உங்கள் கிச்சன் சிங்க் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் கையில் மாசக்கணக்காக நீங்கள் வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இந்த மாதிரி இருக்கிற உங்களோடது மணிக்கணக்காக செய்யக்கூடிய cleaning வேலையெல்லாம் நொடியில் முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க இது. அதனாலே கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், கிச்சன் சிங்கும் நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கழுவிக்கலாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சு நம்மளோடது கிச்சன் சிங்க்கு. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் தாங்க நான் எடுத்திருக்கேன். அதோடவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தான். உப்பு, பேக்கிங் சோடா, ப்ளீச்சிங் பவுடர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி நமக்கு தேவையானது அந்த ப்ளீச்சிங் பவுடரோட ஸ்மெல்லு நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக வேண்டிட்டோம் நம்ம இது நல்ல ஒரு toilet இல் இருக்கிற க்ளோசெட் கிளீனராக பயன்படுத்துறதுனாலையும் நல்ல ஒரு நறுமணத்துக்காக வேண்டிட்டு நம்ம கம்ஃபர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு டைமில் கம்ஃபர்ட் நான் இங்கே ஒரு சாஷே முழுவதும் யூஸ் பண்ணியிருக்கேங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நாம் இப்போ ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தான் சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ப்ளீச்சிங் பவுடரோட ஸ்மெல்லெல்லாம் போய் நம்மளோட சொல்யூஷனில் நல்ல ஒரு கம்ஃபர்ட்டோட நறுமணம் தாங்க வருது. அவ்வளோதான். ரொம்ப சுலபமாக ப்ரஷ் யூஸ் பண்ணாமல், ஹார்பிக் யூஸ் பண்ணாமல் நம்மளோட toilet, க்ளோசெட் எல்லாம் நல்லா மஞ்சக்கரையெல்லாம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு ரெடி பண்ணக்கூடிய அருமையான சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஒரு பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பாட்டிலேருந்து டேரெக்டாக நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஃப்ளஷ் பண்ணிட்டு படுத்துட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ் ஆகும். அது மட்டும் இல்லை, உங்களோட க்ளோசெட்டில் என்ன தான் மஞ்சக்கரை இருந்தாலும் பேட் ஸ்மெல் வர மாதிரி இருந்தாலும் இந்த ஒரு சொல்யூஷன்னாலே உங்கள் க்ளோசெட் நல்லா புத்தம் புதுசாகவே மெயின்டைன் ஆயிருங்க. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தாலும் நிறைய கெஸ்ட்டு வர டைம்ல எல்லாம் அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணுற ஒரு நிலைமை தான் இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட cleaning வேலை இந்த ஒரு சொல்யூஷனே பார்த்துக்கோங்க. ஹார்பிக்கும் வேண்டாம், ப்ரஷ்ஷும் வேண்டாம், பல பலான்னு பளிச்சுன்னு உங்களோட க்ளோசெட் மின்னும். வெள்ளை க்ளோசெட்டில் நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அந்த ஒரு வித்தியாசம் ரொம்பவே சேஞ்சாக தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கை மெனக்கிடாமல் மணிக்கணக்காக நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் நொடியில் முடிக்கிறதுக்கும் க்ளோசெட்டில் ப்ரஷ்ஷு ஹார்பிக் எல்லாம் பயன்படுத்தாமல் க்ளீன் பண்ணுறதுக்குமான அருமையான டிப்பு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய நல்ல நல்ல வீடியோஸும் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.